Hello friends, welcome to GMa's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வெஜிடபிள் சமோசா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது சமோசாவுக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இது 1 கப்பு மாவு, நெய் 2 ஸ்பூன் விட்டுக்கலாம். விருப்பமானவங்க டால்டா விட்டுக்கலாம். சால்ட்டு ½ ஸ்பூனு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஓமம் 1 ஸ்பூனு. இது நல்லா தேய்ச்சி இதில் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ சமோசா மாவு பிசைஞ்சாச்சு. இப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கணும். ஹாஃப் அன் ஹவர் அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம இப்போது ஒரு 2 உருளைக்கிழங்கு போட்டு வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டஃப் பண்ண தேவையான பொருட்கள்: சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்கள்ல அது சோம்பு, பெரிய வெங்காயம் 1, 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுக்கிட்டேன். கேரட், பச்சை பட்டாணி, பீன்ஸு வேக வச்சு வச்சுக்கிட்டேன். கருவேப்பிலை தழை, புதினா தழை, கொத்தமல்லி இலை, இஞ்சி ஸ்க்ரப் பண்ணது, மஞ்சத்தூள், கரம் மசாலா, சில்லி பவுடர். சோம்பு போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம், சால்ட்டு, இஞ்சி ஸ்க்ரப் பண்ணது, பச்சை பட்டாணி, beans, carrot, red chilli, garam masala, green chilli, புதினா, உருளைக்கிழங்கு. ஒரு 2 சொட்டு லைம். இப்போ ஸ்டஃப் பண்ண மசாலா ரெடி ஆகிடுச்சு. நம்ம சீட் தேய்ச்சி போட்டுக்கலாம். இப்போ சமோசாவுக்கு சீட் ரெடி பண்ணிடலாம்.
இப்படி சப்பாத்திக்கு மாதிரி நீல வாக்கில் தேய்ச்சிடுங்க. இப்போ சீட் ஒன்று தேய்ச்சிட்டோம். இது கூடவே இதையும் வச்சுக்கோங்க. ரெண்டு சீட்டாக ரெண்டு ஒரே அளவில் தேய்ச்சிட்டு லேசாக இப்படி தேய்ச்சிடுங்க. இப்போது இதை சப்பாத்தி கல்லில் போட்டு எடுக்கலாம். சும்மா கொஞ்சம் அந்த ஈரப்பசை போனால் போதும். இப்படி எடுத்துக்குவோம். பாருங்கள், ரெண்டும் ஒன்றா போட்டு கல்லை போட்டு எடுத்தாலும் இப்படி தனித்தனியாக வந்துடும். சும்மா ஒரு செகண்டு தான். இப்போது இதில் போட்டுட்டு இப்படி மடித்து கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஓவல் ஷேப்லேயே கட் பண்ணிக்கோங்க, தேய்ச்சிக்குங்க, அப்போ தான் இதாக இருக்கும். இதை ரெண்டாக பாதியாக கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அப்படியே இப்படி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அப்படியே இப்போ ஃபில் பண்ணிக்கலாம். அமுத்தி விட்ட சைடுக்கும் ஆப்போசிட் சைடில் நீங்கள் மடிச்சுக்கணும். இப்படி இப்படி கொஞ்சம் மடித்து விட்டுட்டு அமுத்திக்கணும். இப்படி போட்டு போட்டு எடுத்துக்கலாம், மடிச்சுட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சமோசா ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் GMa's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.